வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறதாம். திரும்ப திரும்ப அவமானமா, பாஜக சவகாசமே வேண்டாம், ஓபிஎஸ் எடுத்த அதிரடி முடிவா. வாங்க வீடியோவை மூலியமாக்கின்றான். அதாவது அதிமுக எல்லாம் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என பாஜக நினைக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரை அந்த இழப்பை வேறு வகையில் கூட ஈடுகட்டு கொள்ளலாம் என்ற தன்னம்பிக்கையில்தான் எடப்பாடி இருக்கிறார் என்று கூறப்படுகிறதா. அதாவது தனி கட்சி இல்லை என்ற முடிவில் இருக்கிற ஓபிஎஸ் அவர்கள் தனது உரிமை மீட்பு குழுவை உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரை மாற்றியிருக்கிறார். அதாவது எப்படியும் தங்கள் கண்டிப்பாக பாஜகவில் தலைமையில் தன்னை அதிமுகவில் இணைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் இருந்தவர் தன்னை பாஜக மீண்டும் ஏமாற்றி விட்டதாக புலம்ப ஆரம்பித்திருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் அண்மையில் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து வந்திருக்கிறார். அந்த நிலையில்தான் அவரின் சந்திப்பானது கண்டிப்பாக மறுபடியும் அதிமுகவில் அவர் இணைவார் என்ற செய்திகள் எல்லாம் வெளிவந்தது. ஆனால் எடப்பாடியின் தீர்மான குழு என்னவென்றால் கண்டிப்பாக அதிமுகவில் சேர்க்கும் கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் அதற்கு முடிவெடுக்கும் ஒரே அதிகாரம் எடப்பாடியார் மட்டுமே என்ற அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவில் தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டதா. இந்த நிலையில்தான் கண்டிப்பாக எடப்பாடி அவர்கள் இதற்கு மறுப்புகள் தெரிவித்து வந்த நிலையில்தான் ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதே மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. ஓபிஎஸ் தற்போது என்டிஏ கூட்டணியில் மீண்டும் இணைவதில் தயக்கம் காட்டி வருகிறாராம். அதாவது இதுவரை 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் முன்னிட்டு அரசியல் வட்டாரங்களில் தங்களுடைய பரப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. 2025 ஜூலை மாதம் ஓபிஎஸ் அவர்கள் பாஜக தலைவரான பிரதமர் மோடியையும் அமித்ஷாவையும் தன்னை புறக்கணித்ததாக கூறி என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறினார். அப்போது கூட எந்த கூட்டணியும் இல்லை என்று அறிவித்தார். அதன் பிறகு டிசம்பர் மாத இறுதியில் ஆரம்பத்தில் கண்டிப்பாக பாஜக தரப்பிலிருந்து மீண்டும் இணைய அழைப்பு வந்தது. ஓபிஎஸ் அவர்கள் அமித்ஷாவை டெல்லியில் சந்தித்து தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி வலியுறுத்த நிலையில் ஓபிஎஸ் மீண்டும் என்டிஏ கூட்டணி இணைவதன் தயக்கம் காட்டுவதாகவும் அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதாவது ஓபிஎஸ்க்கான தொகுதிகளை கண்டிப்பாக எங்களுக்கு ஒதுக்கப்பட தொகுதிகளில் ஒதுக்கிறோம் என பாஜக தரப்பில் சொல்லப்பட்டதாம். ஆனால் அவரது ஆதரவாளர்கள் எல்லாம் அதிமுகவில் சேர்ந்து கொண்டால் ஆனால் அவர்களுக்கு கொடுக்கிற தொகுதிகளை பிரித்து கொடுக்கதால் போக வேண்டும் என கூறி உள்ளார்களாம். அதிமுக ஓபிஎஸ்ஐ சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறியதால் அதிமுக ஒருங்கிணைப்பு என்பது பாஜக ஒட்டுமொத்தமாக கைவிட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது கண்டிப்பாக இணைந்தால் அதிமுகவின் ஒருங்கிணைப்பு குழுவை என்டிஏ கொடுக்கும் தொகுதியில் வாய்ப்பில்லை என முடிவெடுத்து இருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். என்டிஏ கூட்டணியில் அதிமுக முதன்மை கட்சியாக உள்ளது. இபிஎஸ் தான் கூட்டணி முகமும் முதல்வர் வேட்பாளரும். கூட்டணி முடிவுகளை இபிஎஸ் எடுப்பார் என்ற அதிமுக பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாம். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக ஓபிஎஸ் டிடிவி தினகரன் போட்டியிடும் தொகுதிகளில் அதிமுகவினர் உள்ளடி வேலைகளெல்லாம் செய்து கண்டிப்பாக அவர்களை தோற்கடிக்கலாம் என்ற பயத்தினால்தான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் என்டிஏ கூட்டணியில் அவர்கள் மறுபடியும் கூட்டணி சேர அதிக வாய்ப்பு இல்லை என்றுதான் அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. இதனால் தான் இவர்கள் விஜயன் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அல்லது தனி கட்சி தொடங்கி போட்டியிடுவது குறித்தும் ஓபிஎஸ் அவர்கள் ஆலோசித்து வருகிறார். தற்போதைய நிலையில் கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸின் முடிவு இன்னும் உறுதியாகவில்லையாம். 2026 தேர்தலுக்கு கண்டிப்பாக ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வெல்லாம் என்னவென்றுதான் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.